مكة كلها حرم إليها تقبل الأمم.
சூறாக்களுடைய தப்சீரை கூற வருகிறார் ஹெச் தஸ்னீம், பிஎஸ்சி சனது பெறும் மாணவி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். அரபியில் தஃப்சீர் என்றால் வெளிப்படுத்துதல் அல்லது தெளிவுபடுத்துதல் என்று பொருள். அல் குர்ஆனை தஃப்சீர் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில முழுமையாக புரிந்து கொள்வது கடினமாகும். இஸ்லாத்தோட அனைத்து போதனைகளும் ஷரியத் சட்டங்களும் திருக்குர்ஆன்லேருந்து பெறப்படுறதுனால இந்த தஃப்சீர் என்னும் கலையை நம்ம அறிந்து கொள்வது அவசியமா இருக்கு. நம்ம இப்போ இரண்டு அத்தியாயங்களுடைய தஃப்சீரை பார்ப்போம். முதலாவதாக சூரத்துல் இன்ஷிராஹ், விரிவாக்குதல். அலம் நஷ்ரஹ் லக ஸ்வதுரக், உம்முடைய நெஞ்சை உமக்கு நாம் விரிவாக்கவில்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயம் விசாலமாக்கி தெய்வீக ஒளியை ஏற்படுத்தி அதில் அமைதியை போடுறது. அவங்களுடைய நெஞ்சு 3 முறை பிளக்கப்பட்டு அவங்களுடைய இதயத்தை எடுத்து தங்கத்தட்டில் வச்சு ஜம்ஜம் தண்ணீரால் சுத்தம் செஞ்சாங்க. எந்த இதயத்தில் ஒளி இருக்கோ அந்த இதயம் சிரமம் இல்லாமல் இருக்கும். வவலஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத ظஹ்ரக், அது உம்முடைய முதுகை ஒடித்து கொண்டிருந்தது, உம்மை விட்டும் உம்முடைய சுமையை நாம் இறக்கி வைத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல்ல தொழுகையை பற்றி எதுவும் தெரியாமல் இருந்துச்சு, ஜக்காத் கொடுக்கறத பற்றி எதுவும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் கொடுக்கறது அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து அதை விட்டு அவங்களுடைய சுமையை அல்லாஹ் இறக்கி வச்சான். வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய நினைவை உமக்காக நாம் உயர்த்தினோம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நினைவை மக்களுக்கு நினைவூட்டுமாறு ஆக்கி வச்சிருக்கான். 1444 வருடங்களுக்கு அப்புறமும் அவங்களுடைய பேர் மேலோங்கி இருக்கு. அவங்களுடைய பேர் உயர்மே தவிர அதற்கு யாரும் களங்கம் ஏற்படுத்த முடியாது. இன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரா. அல்லாஹ் இதை 2 முறை குர்ஆன்ல சொல்லியிருக்கான். முஃமின்க்கு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா இம்மையில அது நன்மையா மாறும், இல்லை மறுமையில நன்மையா மாறும். சோதனைகள்லேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்க மட்டும் இல்லை, எல்லா நபிமார்களுமே சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு வந்துச்சு.
ஒரு ஹதீஸ் இருக்கு, நோன்பாளிக்கு 2 சந்தோஷம். ஒன்று அவங்க நோன்பு திறக்கும் போது, இன்னொன்று நோன்பின் காரணமாக அல்லாஹ்வை சந்திக்கிறது. நோன்பு திறக்கும் போது உள்ள சந்தோஷம் இம்மையிலையும், நோன்பின் காரணமாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய சந்தோஷம் மறுமையிலையும் கிடைக்குது. அதான் அல்லாஹ் சொல்றான், துன்பத்துடன் தான் இன்பம் இருக்கிறது. ஃபைதா ஃபராகத ஃபன்ஸ்வப், எனவே வேலைகளிலிருந்து நீர் விடுபட்டால் வணக்கத்தில் ஈடுபடுவீராக. இந்த உலகத்தில் உள்ள வேலைங்க நமக்கு முக்கியமானதாக தான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து ஓய்வு கிடைக்கும் நேரத்தை அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக நெருக்கத்தை உண்டு பண்ணணும். வ இலா ரப்பிக ஃபர்கப், உம்முடைய ரப்பின் பால் நீர் ஆர்வத்துடன் சார்ந்திருப்பீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அல்லாஹ் மேராஜ் பயணத்தும் போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு நபி வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், எல்லா நபிமார்களுக்குமே வந்து நீ அருட்கொடைகளை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட நீ தோழமா வச்சிருந்த, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட நீ நேருக்கு நேராக பேசியிருக்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வானத்துக்கு உயர்த்தி சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போன, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அரசாங்கத்தை கொடுத்த, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இதுக்குமே முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி யாருக்குமே கொடுக்க முடியாத ஆட்சியை கொடுத்துருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தோழமாக வச்சுருந்தேன் அப்படின்னா உங்ககிட்ட மஹப்பத் இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட நேருக்கு நேர் பேசினேன் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட திரையில்லாமல் பேசுகிறீங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சு அவங்களுக்கு அரசாங்கத்தை கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு போதும் அப்படிங்கிற மனசை கொடுத்து மக்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவராகவும் அவங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியவங்களாகவும் ஆக்கி வச்சுருக்கேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நான் அரசாட்சியை கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு சஃபான் மினல் மசானி என்று சொல்லக்கூடிய திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 ஆயத்துக்களை கொண்ட சூரா ஃபாத்திஹாவை நான் கொடுத்துருக்கேன். அல் பக்கராவுடைய கடைசி 2 ஆயத்துக்களை உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் அங்கீகரிச்சிருக்கேன். உங்களுக்கு கௌசரை கொடுத்துருக்கேன். 3 காரணங்களுக்காக அலம் நஷ்ரஹ் லக்க ஸ்வதுரக், உம்முடைய நெஞ்சை உருவாக்கினோம். வவலஅனா அன்க விஸ்ரக், உம்மை விட்டு உம்முடைய சுமையை இறக்கினோம். வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய நினைவை நாம் உயர்த்தியிருக்கோம். எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காததை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் 8 பாக்கியங்களை கொடுத்துருக்கேன். இஸ்லாம், ஹிஜ்ரா, ஜிஹாத், ஸ்வதகா, ஜகாத், தொழுகை, ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கிறது, நன்மையை ஏதி தீமையை தடுக்கிறது, மக்களுக்கு நற்செய்தி சொல்பவராகவும் உங்களை நான் ஆக்கி வச்சிருக்கேன். உங்களை நான் ஹாத்தமன் நபியாகவும் ஆக்கியிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்கிறான். அடுத்த அத்தியாயமாகிய சூரத்து லுஹா.
இந்த சூறால அல்லாஹ் இரண்டு விஷயங்கள் மீது சத்தியம் செய்யறான். ஒன்று பகல், இன்னொன்று இரவு. வல்லுஹா, முற்பகலின் மீது சத்தியமாக. இந்த முற்பகல் அப்படிங்கிறது நடுப்பகலுக்கு கொஞ்சம் முந்தியதா உள்ள நேரமாகும். இந்த நேரத்துல ஒரு தொழுகை இருக்கு. இந்த தொழுகை யார் வழமையா தொழுது வராங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துல லுஹா என்னும் வாசல் வழியாக செல்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகையை தொழுது வந்ததாக ஹதீஸ்ல இருக்கு. மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சூனியத்தை முறியடிக்கக்கூடிய நேரமா அல்லாஹ் இதை தேர்வு செஞ்சான். இந்த நேரத்தின் மீது சத்தியம் செய்றான். வல்லைலி இதா சஜா, இருளால் மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. இந்த உலகத்துல இரவு வந்து முழுமைப்படுத்தி பகலை முற்பகலா ஒரு குறிப்பிட்ட நேரமா சொல்றான். ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல கஷ்டம் வந்து அதிகமா இருந்து சந்தோஷங்கள் வந்து குறைவானதா தான் இருக்கும். அப்படிப்பட்டது தான் இந்த உலகம். எல்லா ஜீவராசிகளும் ஓய்வெடுக்கக்கூடிய நேரமா அல்லாஹ் இரவை படைச்சிருக்கான். அந்த இரவின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய ரப்பு உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சப்போ யூதர்கள்லாம் வந்து இது பொய்யான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அங்கே பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் யூதர்கள்லேருந்து வர வச்சு இவங்க கிட்ட 3 கேள்வி கேளுங்க, அதுக்கு முதல்ல 2க்கு பதில் சொல்லிட்டு மூணாவது எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க தான் நபி அப்படின்னு சொல்கிறாங்க. கேள்வி கேட்குறாங்க. அஸ்ஹாபுல் கஹ்ஃப், குகைவாசிகளை பற்றி சொல்லுங்க, துல்கர்னைனை பற்றி சொல்லுங்க, ஆன்மாவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறேன் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துடுறாங்க. நாட்கள் ஓடுது, 10 நாட்கள் 15 நாட்கள் ஆகுது. ரொம்ப கவலையில் உள்ளாகுறாங்க. அப்போ தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இனிமேல் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் எந்த வாக்கையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்குரிய பதிலை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, குகைவாசிகளை பற்றியும் துல்கர்னைன் பற்றியும் சூரத்துல் கஹ்ஃபுலுடைய அத்தியாயத்தை காமிச்சிட்டு, மூணாவதாக நீங்கள் கேட்ட ஆன்மாவை பற்றின விஷயம் எனக்கு சொல்ல தெரியாது, ஏன்னா அல்லாஹுடைய வசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே பதில் சொல்லிடுறாங்க. வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, மறுமை என்னும் பிந்தியதாகிறது முந்தியதை உலகத்தை விட சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப காலம் ரொம்ப சிரமத்தில் இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் வந்து சொல்கிறான், நபியே உம்முடைய இந்த புதிய வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்கும், நீங்கள் வெற்றியாளராகவும் இருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கையில் மாவு அரைச்சிக்கிட்டு இன்னொரு கையில் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நபி இதை பார்த்துட்டு அவங்களுடைய கண்ணு கலங்குது. அப்போ சொல்கிறாங்க, என் அருமை மகளே, நீங்கள் மறுமை வாழ்க்கை, கசப்பான வாழ்க்கையை மறுமை வாழ்க்கையை கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து இதை சகிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை சொல்கிறாங்க. வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதல்லா. அல்லாஹ் கூறுறான், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருப்தியை கொடுப்பேன்னு தெரியுமா? மறுமை நாள் அல்லாஹ் கேட்பான், முஹம்மதே நீங்கள் திருப்தி அடைந்தீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறப்ப அதுக்கு நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யா அல்லாஹ் நான் திருப்தி அடைந்தேன் அப்படின்னு அவங்க சொல்கிற வர அவங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, உம்மை அனாதையாக கண்டு பிறகு உமக்கு அவன் புகலிடம் அளிக்கவில்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாய் வயிற்றில் இருக்கப்ப தந்தை மரணம் அடைந்துடுறாங்க. தாய்க்கு அவங்களுக்கு 6 வயசாகிறப்ப தாய் மரணம் அடைந்துடுறாங்க. அடுத்தது அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவங்க மரணம் அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சிறிய தந்தை வளர்த்தவங்க அபு தாலிஃப் அவங்களும் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு முழு பாதுகாப்பையும் கொடுக்குறான். வஜதக லாலன் ஃபஹதா, உமக்கு அவன் நேர்வழி காட்டினான். உம்மை அறியாதவாக கண்டு பிறகு உமக்கு அவன் நேர்வழி காட்டினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பவுமே நேர்வழி தவறியவங்க அப்படின்னு கிடையாது. அவங்க இதுக்கு இஸ்லாத்துக்கு சேரத்துக்கு முன்னாடியும் சிலைக்கு தலைவணங்கியவங்களும் கிடையாது. உம்மை அறியாதவாக அப்படின்னு இங்கே என்ன அப்படின்னா, ஒரு முறை சிறு வயசில் அவங்க காணாமல் போயிருப்பாங்க. அப்போது அப்துல் முத்தலிஃப் பொறுப்பில் இருந்தாங்க. அப்போ அவங்க காணாமல் போனவங்களை அபு ஜஹல் கண்டுபிடிச்சி வந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உம்மை எளியவராக கண்டு பிறகு உமக்கு அவன் உம்மை அவன் செல்வந்தராக ஆக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல ஏழ்மையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க முழு செல்வத்தையும் கொடுத்து பொருளாதார நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதையை வந்து ஆதரிக்க சொல்கிறாங்க. யார் அனாதையை ஆதரித்து அவங்களுடைய தலையை தடவி கொடுக்குறாங்களோ அல்லாஹுடைய அர்ஷ் ஒரு முறை நடுங்கி நிற்குமா. வீடுகள்லேயே சிறந்த வீடு அனாதையை ஆதரிக்கக்கூடிய வீடு ஆகும். வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவங்களை விரட்டாதீங்க, அவங்க கிட்ட அதட்டி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு கொடுத்துட்டு இல்லைன்னாலும் கடுமையான சொற்களால் அவங்கள பேசக்கூடாது. வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்தீஸ், உலக ரீதியான உள்ள அருட்கொடைகளை நம்ம அதிகபட்சமாக வெளிப்படுத்தாமல் இருக்கதே சிறந்தது. ஆனால் அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சிகளை நம்ம வெளிப்படுத்தி கூறலாம். இந்த சூரத்துல் இன்ஷிரா லுஹா இது இரண்டுமே விலை மதிக்க முடியாத முத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். இரு அத்தியாயங்களின் தஃப்சீர்களை நம்மிடம் சிறப்பாக கூறிய சகோதரிக்கு அல்லாஹு தஆலா இல்மிலும் ஈமானிலும் பரக்கச் செய்வானாக. ஆமீன்.
ரஹீம். மக்களுக்கும் ஹஜ்ஜிக்கும் காலம் காட்டி என்று அல்லாஹ் எதை கூறுகிறான்?
பிறைகள்.
சரியான விடை. திருக்குர்ஆனில் புள்ளியிட்ட எழுத்து இல்லாத வசனம் எது?
அல்லாஹு சமது, சூரா இஹ்லாஸ்.
சரியான விடை. பேனாவை கொண்டு எழுதிய முதல் நபர் யார்?
இத்ரிஸ் நபி.
சரியான விடை. ஹஜ்ரத் சுஐப் நபியின் மகளை மணந்த நபி யார்?
மூசா நபி.
சரியான விடை. அல்ஜிப்ராவின் தந்தை யார்?
அல் குவாரிஸ்மி.
சரியான விடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் எத்தனை முறை ரகசியம் பேசினார்கள்?
2 முறை.
சரியான விடை. திருக்குர்ஆன் எங்கு முதன் முதலில் அச்சிடப்பட்டது?
ஜெர்மனியில் உள்ள ஹம்பர்க் நகரில்.
சரியான விடை. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வளவு உயரத்தில் படைத்தான்?
60 முழம்.
சரியான விடை. அம்மார் பின் யாசீரின் தாய் யார்?
சுமையார் அலி.
சரியான விடை. அல்லாஹ் எல்லா பொருட்களின் பெயர்களையும் யாருக்கு கற்றுக் கொடுத்தான்?
ஆதம் நபி.
சரியான விடை. உயிர் தியாகிகள் எத்தனை வகையினர்? உயிர் தியாகிகள் எத்தனை வகையினர்?
4 வகை.
தவறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்த போர்கள் எத்தனை? இஸ்லாமை தழுவிய முதல் ஆண்மகன் யார்?
அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு.
சரி. புவனத்து பெண்களின் தலைவி என்று யாரை சொல்லப்படும்?
ஃபாத்திமா அலி.
சரி. உலகத்திற்காக பரிந்துரைக்கும் முதல் நபர் யார்?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சரியான விடை. அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஆண் சஹாபி யார்?
அப்பாஸ் அலி.
தவறு.
அபுபக்கர் அலி.
தவறு. இறுதி ஹஜ்ஜின் போது அரஃபா மைதானத்தில் எந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூடாரம் அமைக்கப்பட்டது?
நமீரா.
சரியான விடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விரலில் மோதிரம் அணிய வேண்டாம் என்று கூறினார்கள்?
நடு விரலிலும் ஆள்காட்டி விரலிலும்.
சரியான விடை. குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் எத்தனை இடங்களில் கூறப்பட்டுள்ளது?
முஹம்மது 4 இடங்களில், அகமது 1 இடங்களில்.
சரியான விடை. ஜக்காத் பெற தகுதி உடையவர்கள் எத்தனை பிரிவினர்?
4.
சரியான விடை. உலகின் முதல் பல்கலைக்கழகம் எது?
மதீனா.
தவறு.
அல் கரவேன் மொரோக்கோ.
சரியான விடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த போரில் உணவில் விஷம் வைக்கப்பட்டது?
கைபர்பூர்.
சரியான விடை. இஸ்லாமிய வரலாற்றில் முதன் இஸ்லாமிய தலைமையகம் எது?
மதீனா.
சரியான விடை. குர்ஆனில் செய்யாத் கெட்ட செயல்கள் எத்தனை முறை குறிப்பிடப்பட்டுள்ளன?
167.
சரியான விடை. பத்ரு போரில் எத்தனையாவது வானத்திலிருந்து வந்த வானவர்கள் உதவி செய்தனர்?
4.
தவறு.
6.
தவறு. நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன?
144.
தவறு. நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன? சாமிரி என்பவன் எந்த நபியின் கூட்டத்தை சேர்ந்தவன்?
நூஹ் நபி.
தவறு.
மூசா நபி.
சரியான விடை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் பெயர் என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் பெயர் என்ன?
அன்பியா என்பதின் பொருள் என்ன?
நபிமார்கள்.
சரியான விடை. சொர்க்கவாசிகளுக்கு யார் பணிவிடை செய்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்?
சிறுவர்கள்.
சரியான விடை. நரகம் எதனால் சூழ்ந்திருக்கிறது?
மன இச்சைகளால்.
சரியான விடை. ஹர்ஜ் என்றால் என்ன?
கொலை.
கொலை.
சரியான விடை. ஜாலூத்தை கொன்ற நபி யார்?
தாவூத் நபி.
சரியான விடை. லாஸ்ட் கொஸ்டின், மரணத்திற்கு பிறகும் மறுமை நாள் வரை பின்தொடரும் நன்மைகள் என்ன?
திக்ருகள்.
தவறு. மரணத்திற்கு பிறகும் மறுமை நாள் வரை பின்தொடரும் நன்மைகள் என்ன?
சதகத்துல் ஜாரியா.
சரியான விடை. அல்ஹம்துலில்லாஹ்.